உணவு கட்டுப்பாட்டை பொறுத்தளவில் அதை கடைபிடிக்கிறதுல நமக்கு நிறைய சிரமங்கள் இருக்கிறது. நாம் வந்து ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சிக்கு போவோம் அல்லது அலுவலகத்துக்கு போவோம். அங்கே வந்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே பகிர்ந்து உண்ணுவாங்க. அப்போது வந்து நாம் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போது வந்து அந்த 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 நேரத்தில் அந்த சூழலில் வந்து நாம் வந்து அவங்க கொடுக்குற உணவுகளை வந்து இல்லை நான் இதை சாப்பிட மாட்டேன், நான் இந்த உணவு நான் டயட்டில் இருக்கேன், இப்படி சொல்கிறதுக்கு நமக்கு தயக்கமாகவும் கூச்சமாகவும் நாம் எப்போதும் உணரவே கூடாது. மற்றவங்களுக்கு நாம் வந்து உணவு விஷயத்தில் நம்முடைய உணவு கட்டுப்பாட்டை நாம் விட்டு கொடுக்கவே கூடாது. மற்றவங்கங்கிறது வேறு யாரும் கிடையாது, அது இன்னொரு உடல் தான். நாம் வந்து நாமங்கிறது நம்முடைய உடல் தான் நம்முடைய உடல். மற்றவங்க அப்படிங்கிறது பிறருங்கிறது யார் அப்படின்னா அது இன்னொரு உடல். நிறைய உடல்கள் சேர்ந்தது தான் மற்றவங்க எல்லாருமே. ஆக மற்றவங்க உடல் மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது மற்ற உடல்லேருந்து அந்த ஒரு உடல் சொல்லுது, சொல்கின்றாங்க. மற்ற உடல் தான் சொல்லுது, மற்ற உடலோட உரிமையாளர்கள் தான் சொல்கிறாங்க. அதனால் நம்ம உடலுக்கு நாம் எந்த உணவு ஏற்றதோ அந்த உணவுக்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றவங்ககிட்ட நம்ம வந்து சொல்லிடலாம், தயவுதாட்சியமே பாராமல், இல்லை நான் இந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன், அதனால் நான் இந்த உணவை நீங்கள் கொடுக்குற உணவை நான் சாப்பிட முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட மாட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, கோழிக்கறி சாப்பிட மாட்டீங்க. உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா கோழிக்கறியை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு போகிறீங்க அல்லது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, அங்கே வந்து கோழிக்கறி பிரியாணி தான் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட இல்லை நான் வந்து டயட்டில் இருக்கேன், அதனால் என்னால் கோழிக்கறி பிரியாணி சாப்பிட முடியாது, கோழிக்கறியை சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அந்த அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வரணும். அந்த பக்குவம் வந்து உங்களுக்கு ரொம்ப இயல்பாக இருக்கணும். சிரமப்பட்டு அதை வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக, ஐயோ இந்த மாதிரி சூழலில் நாம் வந்து மற்றவங்ககிட்டருந்து வேறுபடுறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக உங்கள் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான ஒரு தகுதியான மனநிலையில் இல்லை என்று தான் பொருள். அதனால் நீங்கள் வந்து டீ குடிக்கக்கூடாது, காஃபி குடிக்கக்கூடாது, வெள்ளை சர்க்கரை சேர்த்த எந்த ஒரு உணவுப் பொருளையும் சாப்பிடக்கூடாது, மைதாவை கலந்த மைதாவினால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுகளை உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அந்த உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் வந்து உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு இடங்களுக்கு போவீங்க, பல்வேறு சூழல்களை சந்திப்பீங்க, பல்வேறு நண்பர்களை சந்திப்பீங்க, உறவினர்களை சந்திப்பீங்க, அலுவலக ரீதியாக பல விருந்துகளை நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் எங்கே போனாலுமே இந்த உணவு நாம் சாப்பிடலாமா, இந்த உணவு நாம் சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற அந்த சுய விழிப்புணர்வோடு தான் நீங்கள் இருக்கணும். மற்றவங்களுக்காகவோ எந்த ஒரு காரணத்துக்காகவோ உங்களுடைய உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. இந்த ஒரு மனம் தான் உறுதியான மனநிலை. இந்த உறுதியான மனநிலையை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டே வரணும். அதாவது உணவு கட்டுப்பாடுங்கிறது எடுத்த உடனே உங்களுக்கு வந்து நடந்துடாது. உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து பல்வேறு அது ஒரு இப்படி ஒரு தகுதியான மனநிலையை நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை வந்து நீங்கள் தயவுதாட்சணை இல்லாமல், மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, உங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஏற்ற உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். தயவுதாட்சணை இல்லாமல், மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மனம் கோணிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் தவிர்க்க வேண்டிய ஒரு உணவை வந்து மற்றவங்களுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பிட்றீங்க. அந்த மாதிரியான மனநிலைகளெல்லாம் நீங்கள் கடந்து வரணும். அதுக்கு வந்து அந்த அப்படி ஒரு மனநிலையை அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய வருடங்களை கடந்து வர வேண்டிய இது ஏற்படும். சிலருக்கு உடனே ஏற்படலாம். அதனால் வந்து எப்படின்னா நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆழ் மனதில் நிறைய ஆசைகள் இருக்கும். பொதுவாக வந்து இப்போ ஒரு நிறைய பணக்காரங்க சின்ன வயசுலேயே வசதியானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க சின்ன வயசுலேயே நல்லா உணவுகளை சாப்பிட்டு, அதாவது அவங்களுக்கு என்ன, அதாவது ஒரு சாமானியனுக்கு கிடைக்காத உணவுகளையெல்லாம் அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியிருப்பாங்க. போர் அடிச்சிருக்கும். இப்போ பிரியாணிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலத்தில், ஒரு காலத்தில் வந்து பிரியாணி மிகப்பெரிய அபூர்வமான ஒரு உணவாக இருந்தது. அரிசி சோறே அபூர்வமான உணவாக இருந்தது. அது இன்றைக்கி சலிச்சு போச்சு. அது மாதிரி ஒரு ஏழையாக வாழ்ந்தவர்கள், நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்கள், அவர்களுக்கு மனசில் ஆழத்தில் நிறைய உணவு ஆசைகள்லாம் இருக்கும். அதாவது பிரியாணி சாப்பிடணும், அதை சாப்பிடணும். ஆனால் அந்த வாய்ப்புகள் அவர்களுக்கு குறைவாக இருக்கும். ஒரு கட்டத்தில் அவங்க வந்து ஆக இந்த ஆசைகளையும் நம்ம பூர்த்தி செய்யணும். நமக்குள்ள உணவு தொடர்பான ஆழ் மனதில் உள்ள ஒரு ஆசைகள் இருக்குல்ல, அதையெல்லாம் நம்ம பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்சு அந்த மனமே சலிச்சு போகணும். இந்த அதே நேரத்தில் இந்த உணவு சாப்பிடும்போது இதனால் ஏற்படுற ஒரு தீங்கு அல்லது இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மனசுக்கு நாம் சொல்லி புரிய வச்சு அந்த மனமே ஒரு உணவு கட்டுப்பாடை ஒரு உறுதியாக ஏற்றுக்கொள்கிற அந்த பக்குவத்திற்கு நாம் அந்த மனநிலையை நாம் தயார் செய்ய வேண்டும். ஆக உணவு கட்டுப்பாடு என்னால் முடியலை அப்படின்னு சொல்லாதீங்க. என்னால் முடியலை அப்படின்னா அது இப்போ தான் உங்களால் முடியலை. தொடர்ந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் பல தோல்விகளை அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் பல்வேறு காலகட்டங்களில் அந்த முயற்சி, உணவு கட்டுப்பாட்டிற்கான அந்த முயற்சியை நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டே வர வேண்டும். அது ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இப்படிப்பட்ட உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் நாம் கடைபிடிக்கிறோமா? இது வந்து ஒரு காலத்தில் நம்மளால் முடியாதுன்னு நாம் சொன்ன ஒரு விஷயத்தை, அல்லது கடைபிடிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருந்தது, மிகவும் கடினப்பட்டு நாம் இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தேன். ஆனால் அப்படி ஒரு உணவு கட்டுப்பாட்டை இப்பொழுது, அதாவது ஒரு சில வருடங்கள் கழித்த பிறகு இருந்து பலவிதமான முயற்சிகளுக்கு அப்புறம் உணவு கட்டுப்பாடு குறித்த பலவிதமான முயற்சிகளுக்கு அப்புறமாக இப்பொழுது அதே உணவு கட்டுப்பாடு எனக்கு மிகவும் எளிதாக இருக்கிறது. இன்னும் மேற்கொண்டு உணவு கட்டுப்பாட்டில் என்ன புதுமையாக நாம் செய்யலாம், இன்னும் சீர்திருத்தங்களை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஆர்வத்தை நாம் வந்து ஏற்படுத்தி கொள்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவத்துக்கு நாம் தயாராவதற்கு சில வருடங்கள் பிடிக்கும். அதனால் எடுத்த உடனே உணவு கட்டுப்பாடை யாராலையும் எளிதாக, நமக்கு நிறைய பலவீனமான உணர்ச்சிகள் இருக்குது. நம்ம ஏன் எடுத்த உடனே ஒரு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியல? நாம் வந்து பலவீனங்களுக்கு பழக்கப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் நம்மை பலவீனப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கை முறையே நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு போதைக்கு பழக்கப்படுத்துகிற மாதிரி தான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை வந்து ஒரு போதை உலகம். அதைத்தான் நம்ம அப்படி ஒரு போதை உலகத்தில் வாழ்வதற்கு தான் நாம் பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுதான் ஒரு காலத்தில் நம்ம உடம்புல நோய்களாக மாறும்போது அதுலேருந்து அந்த நோயிலேருந்து நாம் எப்படி விடுபடுறது, நோய்க்கு ஏற்படுத்துகிற துன்பம் நமக்கு வந்து மிக கொடுமையாக இருக்கும் பொழுது அந்த கொடுமையான துன்பத்திலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது அப்படின்னு வரும்போது அதற்கு மிக அடிப்படையானது உணவு கட்டுப்பாடு. உணவு நம்ம எத்தனையோ மருத்துவத்தால் எல்லாத்தையும் சாதித்து விட முடியாது. நம்மிடம் நிறைய பணம் இருக்கலாம், அந்த பணத்தை கொடுத்து மருத்துவத்தால் அத்தனை விஷயத்தையும் சாதித்து விடலாம் என்று நம்புகிற அந்த மனநிலை மிகவும் தவறானது. அதே நேரத்தில் மருத்துவத்தோட உதவியும் நமக்கு தேவை. தரமான மருத்துவத்தை நாம் தேட வேண்டும். தரமான மருத்துவம் வந்து அனைத்து மருத்துவமனைகளிலும் இருக்காது. அது அபூர்வமாக எங்காவது ஓரிரு இடங்களில் தான் இருக்கும். அதை நாம் தேட வேண்டும். ஆக மருத்துவத்தின் உதவியும் நாடும் பொழுது நாம் அதை வந்து நாம் வந்து உடனே கண்மூடித்தனமாக மிக உயர்ந்த நட்சத்திர மருத்துவமனைகளுக்கு சென்று விட்டால் அவர்களிடம் நிறைய லட்ச லட்சமாக பணத்தை கொடுத்து விட்டால் அவர்கள் நம்மை வந்து ஒரு ஏசி ரூமில் குளிரூட்டப்பட்ட அறையில் படுக்க வைத்து, பெட்டில் படுக்க வைத்து நமக்கு சிகிச்சை அளிப்பார்களே தவிர அந்த சிகிச்சையினால் உடலுக்கு உண்மையான ஆரோக்கியம் கிடைக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைப்பதற்கு மிக மிக வாய்ப்பு குறைவு தான். அதனால் வந்து தரமான மருத்துவர்களை நாம் தேடி கண்டறிய வேண்டும். அதற்கான விழிப்புணர்வோடு நமக்கு ஒரு விழிப்புணர்வுடன் ஒரு தேடல் நமக்கு இருக்க வேண்டும். ஆக மருத்துவத்தை முற்றிலும் புறக்கணித்து விட முடியாது. உணவு கட்டுப்பாடு மட்டுமே போதுமானது என்று சொல்லிவிட முடியாது. மருத்துவத்தின் உதவியோடு நாம் உணவு கட்டுப்பாட்டை கையில் எடுக்காமல் வெறும் மருத்துவத்தை மட்டுமே எதையும் சாதிக்க முடியாது. வெறும் உணவு கட்டுப்பாட்டை மட்டுமே வைத்துக்கொண்டு எதையும் சாதித்து விட முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாடு மற்றும் மருத்துவம் ஆகிய இரு உதவியோடு நாம் வந்து நம்முடைய உடல் நலனை பாதுகாப்பதில் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதில் நமக்கு ஒரு உறுதியான மனநிலை இருக்க வேண்டும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் உணவு அந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பார்னு வச்சுக்கோங்க. ஒரு இளைஞர்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு 20 வயசு பெண்ணுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க. ஆனால் அந்த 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 அவங்களோட அம்மாவோ அப்பாவோ வந்து அதை பற்றி அதை வந்து ஒரு ரொம்ப அலட்சியமாக நினச்சிட்டு ஏன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்காத, சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, வழக்கம் போல் எல்லாத்தையும் சாப்பிடு, ஏன் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க ஒரு ஒரு அந்த குடும்பத்திலேயே அவங்க ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்காக அவங்க தங்களுடைய பெற்றோர்களோடோ அல்லது போராடுகிற ஒரு சூழல் நிலவும். ஆனால் இதுவே வந்து அதாவது ஒருத்தர் தான் விரும்புகிற உணவை உண்பதற்கு தன்னுடைய வீட்டிலே அவர் போராட வேண்டியிருக்கு, தினம் தினம் போராட வேண்டியது இருக்கிறது. அதனால் வந்து குடும்பத்தினரும் இதற்கு ஒத்துழைப்பு பெற வேண்டும். அதே நேரத்தில் குடும்பத்தினர் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாத போது அல்லது பெற்றோர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாத போது உணவு கட்டுப்பாட்டை ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருவர் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் பொழுது குடும்பத்தின் அந்த உணவு கட்டுப்பாடு குறித்து உடன்பாடு இல்லாதவர்களுடைய கருத்துக்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்கிற மனப்பக்குவத்தையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் உணவு கட்டுப்பாட்டை தயவுதாட்சிணை இல்லாமல், உங்களுக்கு பகிர்ந்து தயவுதாட்சிணை இல்லாமல் நாம் கடைபிடிக்க வேண்டும். உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் சாப்பிடக்கூடாது, இவையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று நீங்கள் முடிவெடுத்த ஒரு உணவுகளை யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாதீர்கள். தயவுசெய்து அவர்களிடம் அமைதியாக கூறிவிடுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு உறவினர் வீட்டுக்கு செல்கிறீர்கள், அவர்கள் உங்களுக்கு சில உணவுகளை கொடுக்கிறார்கள். அதில் நீங்கள் எதை சாப்பிடுவீர்களோ அதைத்தான் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். நான் இதை எடுத்துக்கொள்கிறேன், இதை நான் சாப்பிடலாம், இதை நான் சாப்பிடக்கூடாது, இந்த உணவு எனக்கு வேண்டாம், இதை நான் சாப்பிடக்கூடாது, இந்த உணவை நான் சாப்பிடலாம் அப்படி என்று நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது முற்றிலுமாக நீங்கள் ஒரு உணவு உறவினர் கொடுக்கிற உணவுகளை முற்றிலுமாக புறக்கணிக்காமல் உங்களுக்கு தேவையான உணவை எடுத்துக்கொண்டு தேவையில்லாத உணவு, இப்படித்தான் நாம் வந்து நம்முடைய உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அல்லது உறவினர்கள் கொடுக்கின்ற உணவுகளில் எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது என்றால் முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், நான் இதையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படி என்று. அதனால் அவ்வாறு கூறுவதால் உங்கள் உறவினர்கள் முகம் வருந்துவார்களே ஆனால் அது பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு உங்களுடைய உடல் நலன்தான் முக்கியம். காலப்போக்கில் உங்களை புரிந்து கொள்வார்கள். நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.